கரூரில் 2000 ஆண்டுகள் பழமையான vennaimalai ஸ்ரீ balasubramaniya சுவாமி ஆலயத்தின் மகா kumbabishega vizha வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். தமிழ்நாட்டின் மிகவும் பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவில் மற்றும் karur நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் வளாகங்களில் அமைந்துள்ள சித்தர் ஸ்ரீ கருவூரார் சன்னதி மூன்றாவதாக அமைந்துள்ள ஒரே கோவில் karur vennaimalai ஸ்ரீ balasubramaniya சுவாமி கோவிலாகும். 2000 ஆண்டுகள் பழமையான ஆலயங்களில் ஒன்றான karur vennaimalai ஸ்ரீ balasubramaniya கோவிலின் kumbabishega vizha நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வாக kumbabishega vizha வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரம்மாண்டமான பிரத்யேக யாக குண்டங்கள் அமைத்து 4 கால யாக பூஜைகள் நடைபெற்றது. யாக கலசத்திற்கு தூய தீபங்கள் காண்பிக்கப்பட்ட பிறகு சிவாச்சாரியார் கலசத்தினை தலையில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்த பிறகு கோபுர கலசத்தை வந்தடைந்தார். பின்னர் அட்சபந்தன மகா kumbabishega vizha வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் கலசத்திற்கு தூய தீபம் காண்பிக்கப்பட்ட பிறகு பொதுமக்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவினை காண karur மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் சார்பில் ஆங்காங்கே அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.